தோழர்களுக்கு வணக்கம் பொதுவாக இந்த மாதிரி செல்ஃபி வீடியோலாம் நான் போட்டதில்லை முத முறை போடுறேன் என்னோடய ஃபோனும் குவாலிட்டி கம்மியான ஃபோன் தான் கேமரா அதனால் ரொம்ப சாதாரண ரொம்ப ஓரளவுக்கு சாதாரண ஃபோன் தான் அதனால் நீங்கள் அந்த குவாலிட்டியை கொஞ்சம் பொறுத்துக்கணும் சில விஷயங்களை பதிவாக இல்லாமல் இந்த முறை வீடியோவாக பேசிடலாம் அப்படின்றதுனால இந்த வீடியோ அதாவது சில நாட்களாக தோழர் இயக்குனர் கோபிநயனார் மற்றும் தோழர் மதிவதினி ரெண்டு பேர் பற்றின பல பதிவுகளையும் விவாதங்களையும் சமூக வலைதளங்கள்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் எல்லா விவாதங்களையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கு அதற்கு சில விஷயங்கள் பேசி ஆகணும் அப்படின்ற இடத்துல இருந்து தான் இந்த பதிவு அதாவது தோழர் மதிவதினி அவர்களை நோக்கி தோழர் கோபிநயனார் ஒரு பதிவு அல்லது ஒரு பேட்டியில ஒரு வீடியோ ஒரு விஷயம் சொல்றாரு என்னன்னா ஆளும் வர்க்கத்திற்காக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பேச மாட்டாங்க ஆளும் வர்க்கத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள்னு ஒரு விஷயத்த சொல்றாரு இன்னொரு பக்கம் தொடர் மதிவதினி அவர்களை இப்படி கோபி நயனார் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக தொடர்ச்சியான அவதூறுகள் வந்து கோபி நயனார் அவர் மேலையும் வந்துட்டு இருக்கிறதையும் பாக்குறோம் அதுல குறிப்பா வந்து ஊடகவியலாளர் அப்படின்னு அறியப்படுற எனக்கு வந்து மக்கள் அதிகாரத்தின் தொடராக அறியப்பட்ட தொடர் கரிகாலன் அவரோட ஒரு பதிவை பார்க்குற ஒரு வீடியோ அதில் வந்து சீமான் அண்ணாமலை ரெண்டு பேருக்கு நடுவில் கோபிநாயனாரோட முகத்தை பிளர் பண்ணி கொண்டு போய் வச்சு சில்லறைகளுக்கு தோழர் மதிவதினேன் பதிவு அப்படின்னு பதிலடியாக பதிவோ அப்படி வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறாரு சில்லறைன்னு யாரை குறிப்பிடுறாருன்னா சீமான் மாதிரியான நபர்களோட ஆட்டுக்குடி அண்ணாமலையா நபர்களோட கோபிநயனார் அவர்களையும் குறிப்பிட்டு போட்டிருக்கார் பார்த்ததுக்கு அப்புறமும் அமைதியா என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறது சரியா இருக்காது அப்படின்றதுனாலயே இன்னைக்கு வந்து இந்த வீடியோ முதல்ல தொடர் கோபிநயனார் வந்து என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு தொடர் மதிவதனியை நோக்கி ஆளும் வர்க்கத்திற்கான நபர்களாக இருக்கிறீர்கள் ஆளுமர்க்கம்னா திமுக மாதிரியான அரசுக்கான நபர்களாக இருக்கிறீர்கள் அதை எதிர்த்து நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க மக்களுக்கான நபர்களா உங்களுடைய குரல் இல்ல அப்படின்ற தான் கோபி நேனார் வந்து என்ன மாதிரியான பதிலடி கொடுத்திருக்கணும் அப்படி கிடையாது ஆளுமர்க்கத்துக்கான நபராகலாம் இல்ல கொண்ட கொள்கைக்கு நாங்கள் நேர்மையானவர்களாக இருக்கிறோம் அதாவது மக்களுக்கானவர்களாக இருக்கிறோம்னு சொல்லி நீங்க என்ன கேள்விகள் முன்வைக்கப்படுதோ அதுக்கான பதில கொடுத்திருந்தீங்கன்னா அது சரியா இருந்திருக்கும் மதிவதி நோக்கி இருக்கிற கேள்விகள் என்ன எனக்கே அந்த கேள்விகள்லாம் இருக்கு மதிவதனி மட்டும் கிடையாது திமுகவிற்காக மட்டுமே அதை பாதுகாக்க மட்டுமே வாய் கூடிய பாசிச பாஜகவை எதிர்ப்போம் ஆனா அதே விஷயத்த திமுக செஞ்சா நாங்க வாய முடிக்கிட்டு உட்காந்துகிட்டு இருப்போம் கேள்வி கேட்க மாட்டோம் ஆனா திமுக கொண்டுனா எங்களுடைய குரல் வலை வந்து காது வரைக்கும் வரும் அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லாருக்குமான கேள்விகளாக நான் பல நாள் இந்த கேள்விகளை பெயர் குறிப்பிடாம ஆனா திமுகவின் ஊது குழலர்களாக அடிவருடிகளாக இருக்கக்கூடியவர்களே அப்படின்னு நான் நிறைய பதிவுகளையும் போட்டிருக்கேன் ஆனா இப்ப என்னன்னா இப்ப மதிவதீனின்னு ஒரு குறிப்பிட்ட நபர் மீதான கேள்வி வரும் பொழுது அவதூறுகள் மதிவதீனின் மீது வந்தாலும் அதை நான் எதிர்க்க தயார் தான் ஆனா விமர்சனம்னு வரும் பொழுது அந்த விமர்சனத்தை அழுத்தமாக வைக்கக்கூடியது ஒரு கம்யூனிஸ்டோட பண்பு சரியா எனக்கு என்ன கேள்விகள் இருக்குன்னா வேங்கை வயல்ல பல வருடங்களாகி குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்து தலித் மக்கள் தலித் மக்களின் குழந்தைகள் கொண்டு குடிச்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இவ்வளவு கொடூரமான உத்தரப்பிரதேசத்தெல்லாம் நடக்கல சமூக நீதிமன்ற தமிழ்நாட்டில் நடந்த தலித் மக்களின் மீதான மிக பெரும் வன்கொடுமை வன்முறை அது அதற்கு பல நாள் காலத்தில் நின்று போராடி கேள்வி கேட்டவர்கள் இங்கே இருக்காங்க அப்படி யார் தான் குற்றவாளியின் கண்டுபிடிக்க வழி இல்லையா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களை போய் பார்க்கறதுக்கு வழி தெரியக்கூடிய முதலமைச்சர் அவருக்கு வேங்கை வயலுக்கு இப்ப வரைக்கும் வழி தெரியலையான கேள்விகள் கேட்குறோம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் வேங்கை வயலுக்கு வழி தெரியல முதலமைச்சருக்கு ஏன் பாதிக்கப்பட்ட தலித் மக்களை போய் இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கலைங்கிற கேள்வி இருக்கு ஆனா அந்த குற்றவாளிகள் யாருன்னு கொண்டு வந்து நிறுத்திங்க யார் இந்த குற்றங்களை எல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு பாடுபட்டாங்களோ அந்த மூன்று தலித் இளைஞர்களையே குற்றவாளின்னு சொல்லி திமுகவின் காவல்துறை ஒரு குற்றப்பத்திரிகையை சப்மிட் பண்ணிருக்காங்க அந்த வழக்கு இப்ப வந்து எஸ்சி எஸ்டி வழக்கு கூட கிடையாது அப்படியே கொண்டு போய் ஒரு சாதாரண குற்ற வழக்கா வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க இவ்வளவு கொடூரமான விஷயம் எங்க நடக்குது அப்படின்னா ஊபியில இல்லைங்க பாஜக ஆட்சி இல்லைங்க திமுக ஆட்சியில அப்ப ஒரு அரசு தலித் மக்கள் மீதான அடக்குமுறையை மிக தெளிவாக வன்முறையை சாதி வெறியர்களை பாதுகாக்குது வன்முறையை வந்து இவ்வளவு கேவலமா கையாளுது பாதிக்கப்பட்ட தலித் மக்களையே குற்றவாளின்னு குற்றவாளி கூண்டல ஏற்ற நிக்குது அப்படின்னும் பொழுது அதை மதிவதெனி கேள்வி கேட்டாரா திமுக அரசின் தி அதாவது முதல்ல அது காவல்துறை தாங்க பண்ணதுன்னு தப்பிக்கிற இந்த பித்தலாட்டம்லாம் இங்க வேண்டாம் காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு திரு முதலமைச்சர் அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு அப்ப தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய காவல்துறை செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை கேள்வி கேட்டாங்களா கள்ளக்குறிச்சியில சக்தி மெட்ரிக் பள்ளி மாணவி கொடூரமான ஒரு மரண செய்தி வரும் பொழுது அத்தனை பேரும் கிளர்ந்துலேருந்து போராட்டங்களை முன்வைக்கிறோம் அந்த போராட்டம் எப்படி ஒடுக்கப்பட்டுச்சு போராட்டத்தில் கலந்துக்கிட்ட கலந்துக்காத பலரையும் எவ்வளவு கொடூரமாக இந்த அரசு கைது பண்ணுச்சு காவல்துறை எவ்வளவு மோசமாக இப்போ வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் அப்ப முதல்வரி நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அடக்குமுறை அரசின் அடக்குமுறை ஒரு காவல்துறை தன்னிச்சையா செயல்படுறது இல்லை அதிமுக ஆட்சியில காவல்துறை வந்து தோழர்களை கைது பண்ணும் பொழுது திருமுருகன் காந்தி தோழரோ அல்லது என்னையோ எங்களை மாதிரி நபர்கள் மீது குண்டாஸ் போடும் பொழுது ஏ எடப்பாடியே அப்படின்னு கேள்வி கேட்ட குரல்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா காவல்துறை தானே கைது பண்ணியிருக்கு அரசுக்கு தெரியல என்ன என்ன எங்களை எல்லாம் பார்த்தா என்ன புரியல ஒரு அரசின் முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையின் செயல்பாடுகளுக்கு அரசுதான் பொறுப்பு தன்னிச்சையாக காவல்துறையை செயல்பட விட்டுருக்க எங்க கட்டுப்பாட்டுல இல்லை அப்படின்னா நீங்க வந்து அந்த காவல்துறையை நிர்வகிக்க தகுதியற்றவர்கள் தகுதியற்றவர்கள் ஒத்துக்கிறீங்களா சரி அடுத்ததுக்கு வர பரந்தூர் விமான நிலையம் வருஷ கணக்கில் அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க நாங்கள் தமிழ்நாட்டை விட்டு அகதிகளாக வெளியேறோன்னு சொல்கிறாங்க இப்போ வரைக்கும் அறிவிக்கப்படாத நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு மாதிரி போட்டு வச்சிருக்கீங்க பரந்தூர் மக்களை பார்க்கறதுக்கு வந்து யாராலையுமே முடியலை பலமுறை நானே முயற்சி பண்ணேன் அந்த மக்களை நேரடியாக சந்திரிச்சிடணும் அந்த ஊருக்கு போயிடணும் எப்படியாவது பார்க்கணும்னு கிடையாது போற வலையிலேயே எல்லா தொடர்லையும் கைது செய்து உள்ள போட்டு வச்சிருக்கீங்க அப்ப ஒரு மிக பெரும் கொடூரம் வந்து பரந்தூர் மக்கள் மீது நடக்குது அவங்க என்ன சொல்றாங்க பரந்தூர் விமான நிலையம் வந்து நீ வந்து வயல்வெளியில வைக்காத தரிசு நலத்துல கொண்டு போய் வையின் அந்த மக்கள் போறான்னா திமுக ஆட்சி அதாவது அதிமுக ஆட்சியில விவசாயிகளுக்காக பச்சை கலர் துண்டு போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த முதலமைச்சர் அவர்கள் எட்டு வழிச்சாலைக்கு வந்து விவசாய நிலங்களை பாதுகாப்போம்னு கூறின முதலமைச்சர் அவர்கள் இப்ப விவசாய நிலமா பரந்தூர் நிலையம் பரந்தூர் ஊர் தெரியலையான்னு கேள்வி கேட்டால் வாய் திறக்கல அந்த மக்கள் மீது பல வழக்குகள் போடப்படுது அவர்கள் மீது மிகப்பெரிய அடக்குமுறை செலுத்தப்படுது இந்த அரசின் அடக்குமுறைக்கு எதிராக பரந்தூர் மக்களின் நேர்மையான அவர்களின் உரிமைகளுக்கான விவசாயிகளுக்கான விவசாய நிலத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்தை பத்தி எதுவும் பேசியிருக்காரா அரசின் அடக்குமுறையை கேள்வி கேட்டிருக்காரா திருவண்ணாமலையில சிப்காட்டை வந்து நீ தரிசு நிலத்துல வை வயல்ல ஏன் வைக்கிறனா அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடுறாங்க போராடுற விவசாயிகள் ஏழு பேர் மேல வந்து குண்டர் சட்டத்தை போட்டு அடக்கும் அளவிற்கு தன்னுடைய இரும்பு கரம் மக்களின் உரிமைகளுக்காக போராடக்கூடிய விவசாயிகளின் மீது செயல்பட்டுச்சே கேள்வி கேட்டாரா அதிமுக போராடும் விவசாயிகள் மேல குண்ட சட்டம் போட்டா திமுக நாங்கள் வாய் திறக்கவே மாட்டோம் திமுக விற்கு முட்டுக் கொடுக்க வாய் திறக்கும் அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த கேள்விகள்லாம் அவர்கள் முன்னாடி வரதான் செய்யும் அதுதான் கோபிநாயனார் கேட்கிறாரு இது மட்டும் இல்லைன்னா நான் நிறைய சொல்ல முடியும் வரிசையாக நடக்கக்கூடிய தலித் மக்களோட தலித் மக்கள் மீதான சாதி வெறி ஆட்டங்களை பற்றி அதை கட்டுப்படுத்த துளி கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காத அல்லது கட்டுப்படுத்தவே தயங்காத திமுக அரசை கேள்வி கேட்கறதுக்கு மதிவதினி தயாரா அல்லது அவர் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகம் தயாரா அவர் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தை கேள்வி கேட்கறது மதிவதினி கேள்வி கேட்கிறது ஒன்னுதான் அதாவது திராவிடர் கழகம் என்ன சொல்லுது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலையும் சரி வேங்கை வயல்லையும் சரி இவ்வளவு கொடூரமா தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு கேள்வியை முன் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது யாரும் அதை வந்து தப்பா பேசாதீங்கன்னு யார் சொல்றாரு திராவிடர் வீரமணி சொல்றாரு கி வீரமணி சொல்றாரா அதே அமைப்பின் பொதுச் தான் வந்து மதிவதனி இருக்காங்க அப்போ நீங்க ஏத்துக்கிட்ட உங்களுடைய கட்சி தலைமை என்ன சொல்லுதுன்னா இந்த அதாவது தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கு எங்க மூல மூளைக்கு நடக்கக்கூடிய தினந்தனம் நடக்கக்கூடிய சாதி வெறி ஆட்டங்களும் பள்ளி மாணவர்கள் கபடியில் ஜெயிச்சதுக்காக வந்து இன்னைக்கு வெட்டப்படுறாங்க தலித் மாணவர்ன்ற ஒத்த காரணத்தினால புல்லட் ஓட்டதுனால ஒரு இளைஞர் வெட்டப்படுறாரு தேனியில எறும்பு கிடைச்சு செத்துட்டாருன்னு சொல்லி கொடூரமா ஒரு வந்து ஸ்டேட்மெண்ட்டை காவல்துறை கொடுக்குது அங்க இருக்கக்கூடிய தேனி அரசு கல்லூரி தலித் மாணவர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு ரொம்ப சாதாரண சாதகமாக கொண்டு வந்து அவரோட உடக உடம்பை வந்து அடக்கம் செய்யப்படுது இப்படி தொடர்ச்சியான சாதி வெறியாட்டங்கள் திமுக ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு அப்ப அரசை நோக்கி உங்களுடைய குரல்கள் கேட்கவே கிடையாது பாசிச பாஜகவை எதிர்ப்பதற்காக நீங்க பேசுறீங்க அது சரிதான் நாங்க மறுக்கல அதற்கு உங்களோடு நாங்கள் துணை நின்று பேச தயார் ஆனால் ஒரு தப்பையும் ஒரு அடக்குமுறையையும் ஒரு கொடூரமான விஷயங்களையும் பாஜக இல்லை எவன் பண்ணாலும் கேள்வி தான் இங்க நேர்மை பாசிச பாஜக செய்தால் நாங்கள் கேள்வி கேட்போம் நாங்கள் ஆதரிக்கக்கூடிய திமுக செய்தால் வாயை பொத்தி கொண்டு அமைதியாக உட்கார்ந்து சொன்னீங்கன்னா உங்களுடைய நேர்மையை கேள்வி கேட்க இங்க குரல்கள் எழுப்பதான் செய்யும் அப்படி அந்த குரல்கள் எழும்பொழுது நீங்க அந்த குரலுக்கு சரியான பதில சொல்லணும் விமர்சனங்களை முறையான படி கையாளணும் நீங்களும் தங்களை சார்ந்தவர்களும் அப்படின்றது தான் இருக்கணும் சரி இது மட்டும் தான் இன்னைக்கு பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது இந்த மாதிரி வரிசையாக பல பிரச்சனைகளை தமிழ்நாட்டுல சொல்ல முடியும் திமுக அரசின் செயல்பாடு எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்றத ரொம்ப சிறப்பா இப்ப சொல்லணும் அப்படின்னா ஜபர் அலி படுகொலை இந்த மாதிரியான அதாவது ரெண்டு படுகொலை மிக தெளிவாக நடக்குது ரெண்டு பேருமே முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவங்க ஒருத்தர் வந்து கனிம வளங்களை காப்பாற்றணும் மணல் குவாரிக்கு எதிராக வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்தவர் நான் கொல்லப்படுவேன் அப்படிங்கிறத வந்து முன்னாடி அறிவிச்சும் கூட கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு இன்னொருத்தர் வந்து ஓய்வு பெற்ற எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் அவர் நீங்க சொல்லக்கூடிய முகா கருணாநிதி அவருக்கே பாதுகாப்பு கொடுத்த ஒருத்தர் பல கதவுகளை தட்டி பார்த்து வேற வழி இல்லாம முகநூல்லேயே வீடியோவா பதிவு பண்றாரு என்ன முதலமைச்சர் குறிப்பிட்டு எந்த நேரத்துல வேணாலும் நான் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லி அப்ப தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி ஓய்வு பெற்ற காவலர்களுக்கே இங்க பாதுகாப்பு கிடையாது அவர் சொன்ன மாதிரி வெட்டி கொல்லப்படுறாரு சத்ததுக்கு அப்புறம் நாங்கள் இரும்பு கரம் கொண்டு போது எங்கெங்க அவங்க இரும்பு கரம் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் வீட்டு பக்கத்திலேயே வெட்டி கொல்லப்படுறாரு எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அவருடைய படுகொலையில அவரோட உடம்ப கொண்டு போய் அடக்கம் பண்ற வரைக்கும் கூடவே நின்று காவல்துறையோட போக்கு அரசின் போக்கு எவ்வளவு கொடூரமாக இருந்தது அப்படின்றதெல்லாம் கண்ணு முன்னாடி பார்த்தேன் என்ன பண்ணீங்க நீங்க அப்போ ஒரு அரசை நோக்கி இங்க இருக்கக்கூடிய கேள்விகள் எழும்பொழுது சமூகத்திற்காக மக்களுக்காக பேசுறேன்னு சொல்லக்கூடிய நீங்க எல்லாருமே அரசை நோக்கி கேள்வி கேட்டீங்களா மக்களுக்காக கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு தொடர் கோபின் கேட்கிறாரு அதுலயும் அவர் எங்க நின்று கேட்கிறாருன்றது ரொம்ப முக்கியம் அவர் எங்க நின்று கேட்கிறாரு கரடி புத்தூர் திருவள்ளூர் மாவட்டத்தில் கரடிபுத்தூர்ன்ற கிராமத்தில் தலித் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மண்குவாரி வந்து அரசு வைக்குது அந்த மண்குவாரியில் மண் அல போகிறோம்னு அரசு வைக்கிறாங்க ஆனால் அந்த தலித் மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா நாங்கள் தங்குறதுக்கு வீடு இல்லாமல் இருக்கும் அது அரசு நிலம் தானே எங்களுக்காக அந்த நிலத்தில் வந்து ஒரு வீட்டு மனை கொடுங்க குடிசையோ அல்லது வீடோ எதையாவது கட்டி நாங்கள் பட்டுக்கு ஒரு ரூம்ல கூட வந்து கொஞ்சம் நாகரிகமான வாழ்க்கையை வாழ்ந்துருவோம்ல அப்படின்னு அந்த மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அந்த போராட்டத்தில் தோழர் கோபி நயனார் தலைமை வகிக்கிறார் அந்த போராட்டம் காவல்துறையால் கொடூரமாக ஒடுக்கப்படுது காவல்துறை அங்க வந்து தடியடி நடத்துறாங்க அதில் கலந்துகிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் இரத்த காயங்களோட இருக்காங்க அந்த இருந்து அவருடைய கேள்வி அரசை நோக்கி வருது ஒரு அரசு காவல்துறையை ஏவி மக்களின் போராட்டத்தை ஒடுக்குறீங்க கேட்டால் நீங்கள் அரசுக்கு எதிராக போராடுறீங்கன்னு சொல்றீங்க எது மண்குவாரிக்கு எதிராக போராடி எங்களுக்கு ஒரு வீட்டு கொடுங்க நான் மக்களுக்காக கேட்கறது வந்து அரசுக்கு எதிராக இருக்கா நான் மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன் அரசுக்கு எதிராகனா அது எனக்கு பொருடில்லைன்னு தோழர் கோபிநயன் அவர் சொல்றார் அப்போ அரசுக்கு எதிரானவர்கள் எல்லாம் நீங்க வந்து எப்படி கொண்டு வரீங்க கரிகாலன் மாதிரியான நபர்களை எப்படி கொண்டு வரீங்க சீமான் மாதிரியான சிலரைகளுக்கும் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை மாதிரியான சிலைகளுக்கும் நடுவில் கொண்டு வந்து மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய தொடர்ச்சியாக தொடர் கோபிநாயனார் வந்து நீங்க சொல்லக்கூடிய பலவேற்காட்டுல வந்துட்டு இருக்கக்கூடிய அல்லது அதை எப்படியாவது சரி கொண்டு வந்துடணும் அதானி துறைமுகத்திற்கு எதிராக இப்ப வரைக்கும் சமரசமின்றி களத்தில் நிற்கிறவர் தொடர்ச்சியான தலித் மக்கள் மீதான அடக்குமுறைகளையும் வன்முறைகளையும் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர் எந்த அரசா இருந்தாலும் கேள்வி கேட்கக்கூடியவர் சரிங்களா ஆனா அவர் மேலே விமர்சனம் இருக்கா விமர்சனம் இங்க பேசுவோம் இல்லை யார் மேலேயும் விமர்சனம் இருந்தாலும் விமர்சனங்கள் பேசுவோம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அவர்கள் அல்ல ஆனால் மதிவதினி வந்து ஆளும் வர்க்கத்திற்கான குரலாகத்தான் ஒழிக்கிறார்ன்ற ஒற்ற காரண ஒற்ற வார்த்தை அவர் சொன்னதுனால அந்த விமர்சனம் சரியானது தான் ஆனா அந்த விமர்சனத்துக்காக அவர் மீது இத்தனை தனிநபர் தாக்குதல் நடக்கும் பொழுது அனைவருமே அமைதியை இருக்க முடியாதுல்ல கேள்விகள் வரும் விமர்சனங்கள் வரும் விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய முறையில நீங்க எதிர்கொள்றதுதான் சரியா இருக்கும் எனக்கும் கூட அந்த விமர்சனம் இருக்கு நீங்கள் நான் நான் குறிப்பிட்ட இன்னும் பெரிய ஒரு சொல்ல முடியும் பாசிச பாஜகவை எதிர்ப்பதற்காக மட்டுமே உங்களுடைய குரல் வலை உங்களுடைய குரல் ஒலிக்குது அப்படின்னா திமுக செய்யக்கூடிய அடக்குமுறைகளை ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க முஸ்லிம் சிறைவாசிகளை விடுதலை பண்றோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவங்க எங்க முஸ்லீம் சிறைவாசிகளோட விடுதலை மருத்துவத்துறையோட நிலைமை என்ன தெரியுமா நாலு பேரோட வேலையை ஒரு மருத்துவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு நாலு பேரோட வேலையை ஒரு நர்ஸ் பாத்துக்கிட்டு இருக்கிறாரு அத்தனை வேகண்ட் இருக்கு பள்ளிக்கல்வித்துறையோட என்ன தெரியுமா திமுக ஆட்சியில நிரந்தரமான வேலை கட்டி எத்தனை தொகுப்பூதி ஆசிரியர்கள் போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுமா அவர்களோட சேர்ந்து நாங்களும் நின்றுகிட்டு இருக்கோம் களத்துல அப்படி போராட்டங்கள் முன்னெடுக்கக்கூடிய அதாவது ஆசிரியர்கள் கொடூரமா வந்து காவல்துறையை வச்சு கைது செய்யப்படுற செய்திகளை பார்க்குறோம் பார்வை திறனாளிகள் திமுக அரசுக்கு எதிராக போராடுறாங்க தங்களுடைய உரிமைக்கு வேணும்னு சொல்லி அவர்களை கொடூரமாக கைது பண்ணக்கூடிய திமுக அரசின் அடக்குமுறையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் என்னால ஒரு பெரிய லிஸ்ட் சொல்ல முடியும் இன்னமும் பேச முடியும் இதையெல்லாம் எதிர்த்து நீங்க ஒருபோதும் பேச மாட்டீங்க ஏன்னா நீங்கள் சீர்திருத்தவாதிகள் சீர்திருத்தவாதிகளும் திரிபுவாதிகளும் நிச்சயமாக ஆளும் வர்க்கத்திற்கு ஆதரவானவர்களாகத்தான் இருப்பீர்களே தவிர மக்களுக்கு ஆதரவானவர்களாக உங்களுடைய குரல் ஒலிக்காது சமரசமற்று அரசை விமர்சிக்கக்கூடிய எந்த அரசா இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய அடக்குமுறைகளை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய எந்த நிலைமையிலும் மக்களுக்காக மட்டுமே பெண்களுக்காக மட்டுமே பேசக்கூடிய ஒடுக்கப்படும் தலித் மக்களின் உரிமைகளுக்காக மட்டுமே பேசக்கூடிய நேர்மைன்றது ஒரு முற்போக்கு தோழருக்கு இருக்கணும் அந்த நேர்மை உங்ககிட்ட எல்லாம் இருக்கான்ற கேள்வியை தோழர் கோபிநயனார் முன் வச்சா அவர் மீதான தனிநபர் தாக்குதல் சில்லறைன்னு வந்து சொல்றதுன்றதான் அசிங்கம் திராணி இருந்தால் நேர்மையா பதில் சொல்லுங்க நான் குறிப்பிட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் எதில களத்துல நின்னீங்க எதில் திமுக அரசின் அயோக்கியத்தனத்தை கேள்வி கேட்டீங்க எதில் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக பரந்தூர் மக்களுக்கு ஆதரவாக நின்னீங்க திருவள்ளூர்ல திருவண்ணாமலையில சிப்காட் எதிர்ப்பு போராட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆதரவாக நின்னீங்க திருவள்ளூர்ல தலித் மக்களுக்கு ஆதரவாக நின்னீங்க வேங்க தலித் மக்களுக்கு ஆதரவாக நின்னீங்க இப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட் சொன்னீங்க அப்படின்னா அப்பொழுது நாங்களும் சுயமரிசனம் செய்து கொள்ள தயார் ஆம் நீங்கள் நேர்மையாக இருக்கிறீர்கள் நீங்கள் ஆளும் வர்க்கத்தின் ஊதுக்குழலாக இல்லை நாங்கள் உங்களை தவறாக புரிந்து கொண்டோம்னு வருத்தம் தெரிவிப்பதற்கோ சுயமரிசனம் செய்து கொள்வதற்கோ தயார் ஏனெனில் நாங்கள் கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள் என்றுமே விமர்சனத்தை பார்த்து பயந்து ஓடுபவர்கள் அல்ல மாறாக தவறு இருந்தா சுயமரிசனம் செய்து கொண்டு முன்னேற நிற்கிறவங்க அப்படி ஏதாவது உருப்படியான விமர்சனங்களை வைங்க நன்றி